நான் தான் மூலிகை சாப்பிடுவேனா என்ன விட வேறு லெவலில் சாப்பிட்றாரு ஐயா இது சாப்பிட்றதுனால என்ன நன்மை இல்லையா ஐயா நீங்களும் அப்படியே சாப்பிட்றீங்களா நானும் சாப்பிட்றீங்க ஆ நல்லா தான் இருக்கு சாப்பிடுங்க நாக நீட்டுங்க முள் ஆமாம் முள் முல் பறக்க சாப்பிடுங்க இது என்ன டேஸ்ட் இருக்கு தன்மை ஆ சிறு கசுப்பு தான் பெண்கள் வெள்ளைப்படுதல் ஆண்கள் விந்து ஒழுகு இதெல்லாம் குணப்படுத்தும் கிட்னி கல்லை வெகுவாக கரைக்கும் ஓ இது ஏன் ஏனை நெறிஞ்சின்னு பேர் வந்ததுன்னா யானை நடந்து நடந்து போகும்பொழுது இதன் மீது கால் வைக்க பயப்படும் வச்சுதான் பயங்கரமா ஊனும் அதனால இதுக்கு வந்து யானை வந்து வணங்கும் யானை வணங்கினு ஒரு பேர் உண்டு உடல் சூட்டை குறைக்கும் கிட்னியை வலுப்படுத்தும் நெப்ரானில் இருக்கிற அடைப்புகளை எடுக்கும் உடம்பு ஆரோக்கியமா வச்சுக்கும் கண் குளிர்ச்சி உண்டாகும் இயற்கையை மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும் இயற்கை மருந்தினர்களுக்கு வணக்கம் நலனை பகிர்ந்து ஆரோக்கியமான சம்மாதத்தை உருவாக்குவோம் நான் உங்களை சொல்வதன் ஆரோக்கியதாஸ் இன்னைக்கு நம்முடைய அருகில் பாரம்பரிய வைத்தியர் மதிப்புக்குரிய செம்மணிதாசன் ஐயா இருக்காரு அவர் மொழியின் அரசன் யார் சொல்றோம் அப்படின்னா எல்லா மொழியும் எளிமையாக காமிக்கிறாரு மிகப்பெரிய நோய்க்கும் எளிமையான தீர்வு சொல்ல போகிறாரு அந்த காலத்தில் சித்தர்கள் சொன்ன மாதிரி நம்முடைய அருகில் கர்நகர ஐயா இருக்கார் இவங்க இரண்டு பேருமே இன்றைக்கி ஒரு அற்புதமான மூலிகை பற்றி பேச போகிறாங்க கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனைகளை எளிமையாக சரி பண்ணக்கூடிய மாமருந்து வராமல் தடுக்கக்கூடிய அற்புதமான மூலிகை அது என்னென்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க வீடியோவில் போகலாம் கர்நகர் ஐயா ஒரு மூலிகை காமிக்கிறான் ஐயா இது என்ன மூலிகை யானை நெறிஞ்சல் யானை நெறிஞ்சல் அப்படின்ற மூலிகை பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள் இதெல்லாம் யானை நெறிஞ்சல் தான் பாருங்கள் அது பூவு பாருங்கள் அதனுடைய காயை பாருங்கள் கொஞ்சம் அழகாகவே காமிக்கிறாரு அதனுடைய பூ எப்படி இருக்குது அதனுடைய காய் எப்படி இருக்குது அப்படின்னு இதை பாருங்கள் எவ்வளோ பூ காய் எல்லாமே இருக்குது இதுதான் யானை நெறிஞ்சல் அப்படின்றாரு இந்த யானை நெறிஞ்சல் அற்புதமான ஒரு மூலிகை இப்போ என்னுடைய கையிலும் பார்த்தீங்கன்னாக்கா அதனுடைய பார்த்தீங்கன்னாக்கா விதை இருக்குது பாருங்கள் விதையும் இருக்குது பூவும் இருக்குது இலையும் இருக்குது இது சாப்பிடுவதனால் உடலுக்கு குளிர்ச்சியாகும் சாப்பிடுறீங்களா ஆமா ஐயா நாங்க தான் போட்டு சாப்பிடுவோம் இது சாப்பிட முடியுமா தாது விருத்தியாகும் ஓ கல்லடிப்பு கல்லு கரைஞ்சிடும் இது சாப்பிடலாமா ஏ சாப்பிட்டுக்கான்னு வைங்க நான் தான் மூலிகை சாப்பிடுவேனா என்னை விட வேற லெவல்ல சாப்பிடுறாரு ஐயா இது சாப்பிடுறதுனால என்ன நன்மைகள் ஐயா நீங்களும் அப்படியே சாப்பிட்றீங்களா நானும் சாப்பிடறீங்க ஆ நல்லா தான் இருக்கு நான் தண்ணீர் தான் போட்டு சாப்பிடுவேன் ஐயா நண்பர்களே என்னுடைய கையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த செடி செடியில் இருக்கிற விதை அப்படியே தெரியுதுங்க இல்லையா அந்த விதையை பறித்து வச்சுருக்காரு இதையும் சாப்பிட்லாமா இது எல்லாமே இலசாக இருக்கும்போது சாப்பிட்லாம் இல்லைங்கய்யா ஆமாம் இதை எப்படி சாப்பிடு போகிறாருன்றதை பார்க்கலாம் சாப்பிடுங்க நாக நிடுங்க முல்லை ஆமாம் முள் புல் பறக்க எவ்வளோ இருக்குது சாப்பிடுங்க இது என்ன டேஸ்ட்டில் இருக்குது ஆ சிறு கசப்பு தான் கசப்பு தான் யூனிஃபார்ம் சேர்ந்து இந்த கலந்த மாதிரியா இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லிக் கொடுத்தா இந்த மூலிகை எல்லாம் சாப்பிட்டாக்கு நல்லது அப்படின்னு ம் ஐயாவும் சொல்லிக்கிறாரு அதனால் அதனால சாப்பிட்றீங்க ஐயா நீங்கள் சொல்லுங்கள் ஐயா நீங்கள் சொல்லுங்கள் இந்த யானை நஞ்சன் மூலிகை பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை சரிங்களா இது நிறைய பிரச்சனைக்கு சரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருக்கோம் சொல்லுங்க இதை பற்றி நீங்கள் மக்களுக்கு எப்படி மருத்துவமாக சொல்ல போறீங்க இந்த யானை நெறிஞ்சல் வந்து பார்க்கும்பொழுது இதை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி ஒரு கிளை எடுத்துட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா முதல்ல ஒரு அளப்ப அழைச்சிட்டு அதில் போட்டு அப்படியே சுத்தனம்னா வழவழன்னு வரும் அதை அப்படியே குடிச்சிட்டோம்னா காலையில் நீர் ஆகாரத்தில் போட்டு கூட சுற்றலாம் அந்த தண்ணி குழப்போன்னு ஆகிடும் என்ன மாதிரி குடிக்கும் பொழுது பெண்கள் வெள்ளைப்படுதல் ஆண்கள் விந்து ஒழுகு இதெல்லாம் குணப்படுத்தும் கிட்னி கல்லை வெகுவாக கரைக்கும் ஓ இது ஏன் யானை நெரிஞ்சுன்னு பேர் வந்ததுன்னா யானை நடந்து நடந்து போகும்பொழுது இதன் மீது கால் வைக்க பயப்படும் வச்சுதான்னா பயங்கரமா ஊனும் அதனால இதுக்கு வந்து யானை வந்து வணங்கும் யானை வணங்கின்னு ஒரு பேர் உண்டு ஓஹோ யானை வந்து அதனாலதான் யானை நெரிஞ்சுன்னு பேரும் அந்த முள் அவ்வளவு கடினமா இருக்குன்ற கடினமா இருக்கும் ஆனா யானை இப்போ எளிமையா அதாவது அந்த பிஞ்சியா இருக்கும் போது சாப்பிட்டாரு ஆமா அது கெட்டியா இருந்தா அது கால் யானையை கால் வைக்க பயப்படும் அப்படி இது அதாவது வந்து இன்னொரு இதுல ஒரு மகத்துவம் இருக்குது இந்த மூலிகையில என்ன மகத்துவம்னா அந்த காலத்துல பட்டு துணியை துவைப்பதற்கு ஒரு அண்டாவில் வந்து தண்ணி வச்சுட்டு இதை என்ன பண்ணுவாங்க அண்டாவில அப்படி சுத்தும்போது கொழ குழப்பாயிடும் அதுக்குள்ள பட்டு புடவை வச்சு அமுக்கி அப்படி கொஞ்ச நேரம் ஊற வச்சு அலசி எடுத்தோம்னா அந்த பட்டு புடவை அழுக்கெல்லாம் எல்லாம் போயிடும் அந்த மாதிரி அழுக்கை எடுக்கக்கூடியது அதனால இது வந்து என்ன பண்ணணும் கேட்டா கிட்னியில இருக்க அழுக்க கிட்னி இருக்க அழுக்கை எடுத்து அந்த நெப்பரானை புதுப்பித்து கிட்னியை ஆரோக்கியமாக வைக்கக்கூடிய ஒரு சிறந்த மொழி ஐயா இப்போ கிட்னி ஃபெயிலியர் ஆகவங்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறாங்க டயலிஸ் பண்ணுறாங்க அதெல்லாம் பண்ணிட்டோம் அவங்களுக்கு இது காலையில் ஒரு ஐம்பது எம்எல் சாயந்தரம் ஒரு ஐம்பது எம்எல் மருத்துவ ஆலோசனை படி கொடுக்கலாமா ஆராளமா கொடுக்கலாம் கொடுக்கலாம் ஏன்னா இது உணவே மருந்து மருந்தே உணவு என்பதுதான் சித்தர்களுடைய கோட்பாடு அதில் வந்த இந்த மூலிகைகள் வந்து எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது எல்லாரும் சாப்பிடக்கூடிய மூலிகை இது இந்த பாருங்க இந்த காய் பாருங்க இந்த மாதிரி வந்து பறிச்சுட்டு ஐயா கருணாகரன் சாப்பிட்ட மாதிரி இதை பாருங்க அப்படி சாப்பிட்லாம் நாங்கள் நாங்கள் நெட்டுங்க நார்மலாவே சப்பிராரு. மல்லு இருக்கும் கொஞ்சம் பார்த்து அத அப்படியே மெண்டு சாப்பிட்டோம்னா அந்த சாரம் முழுகிடலாம் இல்ல. முள்ள வந்து கீழே துப்பிடலாம். துப்பிடலாம். ஆமா. இப்ப அது மாதிரி சாப்பிற்றதனால் என்ன நன்மைகள் அய்யா? உடல் சூட்டை குறைக்கும். கிட்னியை வலுப்படுத்தும். நெப்ரானில் இருக்கிற அடைப்புகளை எடுக்கும். உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கும் கண் குளிர்ச்சி உண்டாகும். ம் ஏன் இருக்களே ரொம்ப அற்புதமான தகவல் எளிமையாக சூப்பராக சொல்லிட்டாரு கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்கா பயப்பட வேண்டாம் இதை மருத்துவ ஆலோசனைப்படி பயன்படுத்தலாம் உடல் உஷ்ணமாக இருக்கா தாராளமாக பயன்படுத்தலாம் வெள்ளைப்படுதல் சம்மந்தமான பிரச்சனை இருக்கா தாராளமாக பயன்படுத்தலாம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பித்தம் அதிகமாக இருக்கா தாராளமாக பயன்படுத்தலாம் இப்படி எண்ணற்ற பிரச்சனைகளை எளிமையாக செய் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மருந்து இன்னைக்கு நிறைய பேர் லேப்டாப்பு கம்ப்யூட்டரு ஐடி கம்பெனியில் வேலை பண்ணுறவங்களாம் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறா அவங்களுக்கு கண் பிரச்சனை இருக்கும் அவங்களுக்கும் இந்த மூலிகை அற்புதமாக வேலை செய்யும் ஒருவேளை இதெல்லாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் ஐயா இருக்கவே இருக்குது இது மாதிரி மூலிகைகள் நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படின்னு சொல்லிட்டு இது கிட்னி ஃபெயிலருக்கான ஐயாவுடைய பிரத்யேகமான மருந்து இதை வந்து இதோட ஒரு சில சொட்டு மருந்துகள் மாத்திரைகள் எல்லாம் கொடுக்கும்போது ஈஜிஎஃப் லெவல் உங்களுக்கு ஏழு இருக்குது எட்டு இருக்குன்னா கூட அது இன்க்ரீஸ் படிப்படியாக பன்னெண்டு பதினேழு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இன்க்ரீஸான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எல்எஃப்டி ரிப்போர்ட்டு நம்ம காமிச்சிருக்கோம் சிபிசி ரிப்போர்ட்டும் காமிச்சிருக்கோம் அதில் ஸ்கேன் ரிப்போர்ட்டும் காமிச்சிருக்கோம் சீக்கேடி ரிக்கவர் ஆகி ரிவல்ஸ் வந்த பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டும் நம்ம நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம் தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அறிமுகம் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விட உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னார் நன்றி வணக்கம் வணக்கையா ஐயா